This Video Sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the Online Shopping App now available on Play Store and App Store. Buymote E-Shopping இதனோட லிங்க்கை நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே.
மருதாணியை ஒரு அரை மணி நேரத்தில் கையில் வச்சோடனே சவக்கணுங்களா? அப்போது உங்களுக்கான வீடியோ தாங்க இது. ஏன்னா வந்து ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்ம கையில் மருதாணி வச்சோடனே நல்லா செவந்துருங்க, சூப்பராக இருக்கும். சில டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லுவேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். மருதாணி பிடிக்கிறவங்க வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ஒரு கமெண்ட் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, மருதாணியை நம்ம இந்த மாதிரி துளிராக இருக்கணுங்க. நல்லா இலை இலையாக பார்த்து எடுத்துக்கணும். இலசாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து பச்சை கலர் வந்து கம்மியாக இருக்கணும். ரொம்ப முத்தினதாக இருந்தால் டார்க்காக இருக்கும். இதுதான் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ். இந்த வந்து இலை இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை அரைக்கிறதுக்கு என்னென்னலாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பாக்கு தாங்க. நான் ஒரு மூணு பாக்கு மூணு கிராம்பு எடுத்திருக்கேன். இது கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. அது வந்து கையில் நல்லா செவக்கும். ஃபஸ்ட்டு வந்து பாக்கையும் கிராம்பையும் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. கொட்டை பாக்கு இருந்தால் கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப பே அந்த பவுடர் மாதிரியெல்லாம் வராது. நல்லா அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இலைய சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சிடுங்க. தண்ணி நிறைய சேர்க்க வேணாம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் அரைஞ்சி சுற்றலைன்னா வேணால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு மூணு டைம் தான் வந்து சேர்த்துருப்பேன் தண்ணி. அப்புறம் நான் தண்ணி நிறைய சேர்த்துட்டோம்னா நல்லா இருக்காது, அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கோங்க. அது வந்து நல்லா வந்து கையில் இன்னும் நல்லா வந்து நல்லா டார்க்காக வரும். அதுக்காக தான் எல்லாமே சேர்த்து நல்லா வந்து அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுக்கும்போது கரெக்டாக அப்படியே இருக்கணும். கையில் ஒட்டினதுக்கப்புறமா கீழே விழாமல் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கெட்டியாகவும் இருந்தாலும் கையில் நம்ம எடுத்து வைக்கும்போது கையில் வந்து கரெக்டான ஒரு அந்த நம்ம எந்த ஷேப்பில் வைக்கிறோமோ அது வராது. இந்த ப இந்த பக்குவத்தில் இருந்துச்சுன்னா மருதாணி நமக்கு கையில் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளே வந்து வச்சுக்கிறதுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோதான், மருதாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. எடுத்த உடனேவும் வைக்கக்கூடாது. அரைச்சிட்டு ஒரு கால் பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் அப்படியே மருதாணி அந்த கப்லேயே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வச்சு பாருங்களேன், ஒரு ஆஃப் அன் ஹவரில் மருதாணி சூப்பராக வந்து கையில் பற்றிக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து அரைச்சி எடுத்து வைக்கும்போது அந்த கலர் டிஃப்ரென்ஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வந்து சுபாக்கு தாங்க ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன். பாருங்கள், நம்ம வைக்கும்போது இந்த கொஞ்சம் லூஸான இந்த ஒரு பக்குவத்தில் இருந்தால் தான் மருதாணி நல்லாயிருக்கும். ஒட்டினாலும் அப்படியே ஒட்டும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் வைக்கவும் கஷ்டமாக இருக்கும், கீழே வழுக்கிட்டே வரும். கட்டியாகவும் இருந்தாலும் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா குழந்தைங்க ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். நான் சுபாக்கு ஒரு கால் மணி நேரம் கூட தாங்க இருக்கும், அந்த அளவுக்கு தான் நான் வச்சுருந்தேன். ஏன்னா அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ண மாட்டாங்க இல்லையா. பெரியவங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் இருக்கலாம்.
இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து மருதாணியை வந்து ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நம்ம வந்து வச்சு செவக்கு செவந்துடும் கையெல்லாம். அவ்வளோதான் பாருங்கள். சுபாவுக்கு நான் ரெண்டு கையிலுமே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நானுமே வந்து வச்சுக்கிட்டேங்க. சூப்பராக வந்து கையில் வந்து நல்லா வந்து பதிஞ்சிருந்தது. இப்போ பாருங்கள், நீங்களே பாருங்கள். நான் வந்து அரை மணி நேரம் தான் வந்து வச்சுருந்தேன். சுபா வந்து ஒரு கால் மணி நேரம் வச்சுருப்பாங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வந்து பதிஞ்சிருக்கு இல்லைங்களா? ஒரு ஒரு நைட் ஃபுல்லாக இருக்கிறத விட ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே இந்த மாதிரி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பிளாக்ல பார்க்கலாம். Happy new year friends.